சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி டிவி பெண் ஆங்கர் ஒருவர் புகார் கொடுத்தார். மண்ணடியில் உள்ள காளிகாம்பாள் கோயிலுக்கு அடிக்கடி செல்வேன். அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமியுடன் பழக்கம் ஏற்பட்டது. ஒரு நாள் என்னை வீட்டில் விடுவதாக காரில் அழைத்துச் சென்று மயக்க மருந்து கொடுத்து என்னை பலாத்காரம் செய்தார். என்னை விஐபி ஒருவரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்ற கார்த்திக் அவருடன் நெருக்கமாக இருக்க சொன்னார். அவரது தோழி மூலம் பாலியல் தொழிலுக்கு தள்ள பார்த்தார். நான் மறுத்தேன். கார்த்தி முனுசாமியின் மனைவி இதையெல்லாம் வெளியே சொன்னால் கொன்று விடுவதாக மிரட்டினார். என் வாழ்க்கையை சீரழித்த கார்த்திக் முனுசாமி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த டிவி பெண் ஆங்கர் புகாரில் கூறியுள்ளார். ஆங்கர் புகாரின் அடிப்படையில் கார்த்திக் முனுசாமி மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டது. இதை தெரிந்து கொண்ட அவர் தலைமறைவானார். இந்த விவகாரம் பூதாகாரமானதை அடுத்து அர்ச்சகர் பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். கார்த்திக் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லாமல் இருக்க லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது. இதற்கிடையில் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றக்கோரி டிவி ஆங்கர் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் காளிகாம்பாள் கோயில் அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமி மீது புகார் அளித்ததால் அவர் எனக்கு மிரட்டல் விடுகிறார். என் புகாரின் அடிப்படையில் கார்த்திக்கை இன்னும் போலீசார் கைது செய்யவில்லை. அவரிடம் எந்தவித விசாரணையும் நடத்தவில்லை. இந்த விவகாரத்தில் போலீசார் மெத்தனமாக நடந்து கொள்கின்றனர். எனவே இந்த வழக்கு விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என ஆங்கர் கோரிக்கை வைத்தார். இந்நிலையில் கொடைக்கானலில் பூசாரி கார்த்திக் முனுசாமி பதுங்கியிருப்பதாக விருகம்பாக்கம் மகளிர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் விரைந்து சென்ற போலீசார் அர்ச்சகரை கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்தனர். மதுரவாயல் போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து அவரிடம் விசாரணை நடந்து வருகிறது. போலீஸ் விசாரணையில் இன்னும் பல பரபரப்பு தகவல்கள் வெளியாகும் என சொல்லப்படுகிறது.